ஏதாவது ஆச்சுன்னா டக்குன்னு போட்டு கூகுளில் இப்படி போட்டிருக்கானே, வாட்ஸ்அப்பில் இதை எழுதியிருக்கானே, வாட்ஸ்அப்பில் போட்டிருக்காங்க சார், இதை எடுத்து இதை அரைச்சி இதை கஷாயம் போட்டு குடித்தா சரியாக போயிடும், இதை அரைச்சி இதை சாப்பிட்டா சரியாக போயிடும், அப்படி தான் நினைக்கிறோம். இல்லைன்னா கூகுளில் சிம்டம் போடுறோம், ஃபெட்டிக் டயர்ட்னஸ் அப்படின்னு போட்டால் அது ஒன்று சொல்லும், அதை எடுத்து போட்டுக்கிறோம். ஆனால் அந்த காலத்தில் எல்லார் வீட்டிலையும் ஒரு குடும்ப மருத்துவர் இருப்பார். எனக்கு ஞாபகம் இருக்குது, சிறு பிள்ளையிலேருந்து எனக்கு வந்து எங்கள் வீட்டில் தெருவுடைய ஓரத்தில் ஜேசுதாஸ் அப்படின்னு ஒரு டாக்டர் உண்டு, அலோபதி டாக்டர். அவர் தான் குடும்ப மருத்துவர். குடும்பமே எங்கள் வீட்டில் எப்போ போனாலும், எப்பாவது போனால் அவர் போனோடனே என் ரேங்க்குன்னு போட்டு கேட்பார், என்ன வாங்கின மார்க்கு, என்ன படித்த, தங்கச்சி எப்படி இருக்கா, உன் மாமா கல்யாணம் ஆச்சு, அவர் என்ன ஒரு குழந்தை பிறந்துருச்சா, இப்படிலாம் கேட்பார். அப்படி ஒரு மருத்துவர். பழைய தமிழ் படங்கள்லாம் பார்த்தா சிவாஜி கணேசனுக்கு வந்து பாலாஜி அப்படின்னு ஒரு நடிகர் வந்து குடும்ப மருத்துவராக இருப்பார். ரெண்டு பேரும் ஒன்றா சுற்றுவாங்க, ஒன்றா சைட் அடிப்பாங்க. அப்புறம் அவருக்கு நெஞ்சு வலி வந்து பிறந்து அவர் பார்த்துப்பார் டக்குன்னு. ஆனால் இன்றைக்கி நம்ம தொலைச்சிட்டோம். அப்படியான குடும்ப மருத்துவர்களை நாம் தான் தேடி பிடிக்கணும். நம்ம தெரு மூலையில் இருக்கக்கூடிய, நமக்கு பரிச்சயமாக இருக்கக்கூடிய, அருகாமையில் இருக்கக்கூடிய, அவர் எந்த மருத்துவராகவும் இருக்கலாம், அவர் சித்த மருத்துவரோ, நவீன மருத்துவரோ, ஆயுர்வேத மருத்துவரோ, ஆனால் நம் குடும்பத்தை அறிந்த ஒருத்தர் நமக்கான குடும்ப மருத்துவராக இருக்கணும். அவர் சொல்லுவார், கொஞ்ச நாளாகவே நீ சரியில்லடா, 6 மாசமா உன்னைய பார்க்குற, நீ ஆள் மெலிஞ்சிட்டே போற. அவரால் தான் கணிக்க முடியும். நீங்கள் போய் டக்குன்னு உடம்பு சரியில்லையா, நான் சென்னையில் போய் ஒரு மிகப்பெரிய மருத்துவமனையில் டோக்கன் போட்டு அவர் 5 நிமிஷம் உங்களை பார்ப்பார். அவரால் என்ன சொல்ல முடியும்? அந்த நேரத்தில் நீங்கள் என்ன சொல்கிறீர்களோ, அந்த நேரத்தில் என்ன மருத்துவ ஆவணங்கள் இருக்கிறதோ அதை பொறுத்து தான் சொல்ல முடியும். ஆனால் குடும்ப மருத்துவர் பிக்கப் பண்ணிடுவார். அவர் அனுப்புவார் வெளியே, எப்பா உனக்கு இதெல்லாம் இருக்குது, இதை நான் சரி பண்ண முடியாது, நீ போய் அவரை போய் பார்த்துட்டு வான்னு சொல்லும்போது அது சரியான விஷயமாக இருக்கும். நண்பர்களே, ஒரு சின்ன சோர்வு, சின்ன உறக்கம் என்று நாம் விட்டுவிடக்கூடாது. அதே போல் மலச்சிக்கல் இருக்கிறது. மலம் வந்து மலச்சிக்கல்லாம் என்ன? இங்கிலீஷ்காரன் சொல்கிறான், வர்றப்போ போய்க்கோ. சில பேர் வந்து சொல்லுவாங்க, ஃபாரின்லேருந்து வர்றப்போ சொல்லுவாங்க, sir I am only passing stools only 3 days once, 4 days once தான், அது எனக்கு எந்த சிரமமும் கொடுக்கறதில்ல அப்படின்னு ரொம்ப பெருமையாக சொல்லிப்பாங்க. நான் சொல்லுவேன், மலச்சிக்கல் என்பது சித்த மருத்துவத்தில் மிக மிக முக்கியமான விஷயமாக பேசப்பட்டிருக்கு. ஒரு தினசரி காலையில் எந்த விதமான சிரமமும் இல்லாமல் பல் தேய்த்து கொண்டிருக்கக்கூடிய 3 முதல் 5 நிமிடத்தில் மலம் கழிக்க வேண்டிய உந்துதல் உங்களுக்கு வரணும். அந்த உந்துதல் வந்து ஸ்டூல் போகிறதுக்கு உட்கார்ந்தோம்னா அடுத்த 1 நிமிடம் அல்லது 2 நிமிடத்தில் மொத்த மலம் வெளியே வரணும். சில பேர் லேப்டாப்பு, புஸ்தகம், பேப்பர்லாம் எடுத்துகிட்டு போய் அங்கே உள்ளே உட்காந்து விதவிதமாக கற்பனை பண்ணிக்கிட்டு அது ஒரு 15-20 நிமிஷம் அப்புறம் வெளியில் இருக்கிற அடுத்த ஆள் டம்மு டம்முன்னு கதவை எடுத்த அப்புறம் வெளியே வராங்க.
கேட்டால் நான் நல்லா ஃப்ரீயாக எல்லாத்தையும் எவாக்குவேட் பண்ணிட்டு வரேங்கிறான். அது ஒரு மிகப்பெரிய ஒரு கொடுமையான ஒரு பழக்கம். மலச்சிக்கலினுடைய அறிகுறியும் அதுதான். மலம் என்பது அந்த மலக்குடலுடைய கீழ்ப்பகுதியில் முழுமையாக தேங்கி நிற்கும் போது ஒரே உந்துதல்ல மொத்தமும் வெளியே வரணும். மலச்சிக்கல் இல்லாமல் இருக்கணும். ஏன்னா மலச்சிக்கல்ங்கிற ஒரு சின்ன விஷயத்தை சரி செய்யலை அப்படின்னா எளிய மூல நோய் வரலாம், பௌத்திரம் வரலாம், ஆசனவாய் வெடிப்பு வரலாம். தொடர்ச்சியான அந்த மலச்சிக்கல் இருக்க இருக்க பெருங்குடலினுடைய சில பகுதிகள் அப்படியே விரிஞ்சிடும். கேஸ்ட்ரோ பாரசிஸ் அப்படிம்பாங்க. அந்த மலத்தை தள்ளக்கூடிய தன்மையை குடல் கொஞ்சம் கொஞ்சமாக இழந்துரும். போகும்போது வரும்போது டிவியில் அந்த காயம் மாத்திரை போட்டிருக்கான், இந்த மாத்திரை போட்டிருக்கான், இதை ஒன்று போட்டுக்கலாம், அதை ஒன்று போட்டுக்கலாம், ராத்திரி ராத்திரி ஒன்றை போட்டு போட்டு இருந்தால் கொஞ்ச நாள் கழித்து எதை போட்டாலும் வேலை செய்யாது. எதை போட்டாலும் வேலை செய்யலான்னு போய் போய் மருத்துவமனையில் போய் பார்த்தோன்னா, இல்லை சார் இதுக்கு மேலே ஒன்றும் கிடையாது, இதை வந்து உள்ளே வச்சு தள்ளுறதுக்கான மருந்துகள் எதுவும் இல்லை அப்படிங்கிற பல முதிய நோயாளிகள் பல பேரை நான் பார்த்து கொண்டிருக்கிறேன்.